அதே மாதிரி படிப்புலாம் நல்லாவே படிப்பாங்க, அதிலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் வந்து சனீஸ்வரரை பார்த்துன்னு, சனீஸ்வரர் செவ்வாய் பார்த்து டெலிவரிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் ரெகுலராக பார்த்துக்கணும். ஏன்னாக்கா
ஸோ ஜென்ரலாக உடல் நலம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுனால நம்ம அதை பத்தி பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை.
ஒரி பண்ணிக்க கூடாதுன்னு ஒரி பண்ணிக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நம்ம இப்போ டிசம்பர் மாசத்துக்கான பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். இல்லை அடுத்தபடியா நம்ம வந்து விருச்சிக ராசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து ராசியாதிபதி வந்து 7ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்திலேயே இருப்பார். அதே மாதிரி சுக்கிரன், சூரியன் எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழல். 7ஆம் தேதிக்கு அப்புறமா 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். போயிட்டாக்கா அங்கே குருவனுடைய பார்வை அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். தனவரவு, குடும்ப சூழ்நிலைகள் வந்து பெட்டராவது, இதெல்லாம் வந்து இந்த மாதம் இவங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் அமையக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாசத்துல இருக்கு. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து ராகு தன்சாரத்துக்கே வர்றாரு. ஸோ இவங்க ப்ராப்பர்ட்டி ரினோவேஷன் ஏதாவது பண்றாங்க, இல்லை ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்டேஷன்ஸ் அதெல்லாம் வந்து பக்காவாக பார்த்துக்கணுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதே மாதிரி தாயாரினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். பத்துக்குடைய சூரிய பகவான் இவர் கூடவே இருக்கிறதுனால சொந்த தொழில் பார்க்குறவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. நிறைய மூமெண்ட் பிஸ்னஸ் வைஸ் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம் இது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து புதன் வந்து ராசிலேயே இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ நிறைய கம்யூனிகேஷன் விஷயத்தினால என்னென்னலாம் பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் மூத்தோர்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழலும் இருக்கு. கிடைக்கக்கூடிய லாபங்கள் கரெக்டாக டயத்துக்கு வராமல் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு. உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருந்து ராசி அதிபதியே பார்க்குறார் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ் பாசிட்டிவாக வரும். அதே மாதிரி குழந்தை வரவு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நல்லாவே இருக்கு இவங்களுக்கு.
ஸோ இவங்களுக்கு சுய தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு, அதாவது சொந்த தொழில் பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ புதுசா தொடங்குறாங்க அப்படின்னா அதனுடைய சூழ்நிலை எப்படி சார் இருக்கு?
புதுசாக தொடங்குறாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு 3ஆம் இடத்துக்குரிய அதிபதி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஆனால் இவங்க ஆல்ரெடி தொடங்கியிருப்பாங்க, போன மாசமே தொடங்கியிருப்பாங்க.
ம் ம்
அதற்குரிய விஷயங்கள் எல்லாம் முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையா இருக்கும் நமக்கு இந்த டயத்துல. 10 குடையவரும் சேர்ந்தே இருந்து, சுக்கிரனும் சேர்ந்தே இருந்து, குரு பகவானுடைய பார்வையால் இருக்கிறதுனால நிறைய எக்ஸ்பெண்டிச்சரும் இருக்கும்.
ம்.
பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு வேணுங்கிற எக்ஸ்பெண்டிச்சர்லாம் நிறைய இருக்கும். ஆனால் நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு.
ம். இப்போ வேலை பார்க்கும் இடம் எப்படி சார் இருக்கும்? ஆல்ரெடி ஒரு எம்ப்ளாய்டா இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களோட நிலைமை,
அவங்களுக்கும் நல்லா இருக்கும். அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஒரு போனஸ் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஏதாவது கம்பெனி ஸ்பான்சர்டாக போக வேண்டிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. புது கான்ட்ராக்ட்ஸ்லாம் சைன் பண்ணி புது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது.
இவங்களோட உடல் நலம் எப்படி சார் இருக்கும் இந்த மாசம்?
உடல் நலம்லாம் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுவும் இவங்களுக்கு வந்து லக்னாதிபதியான செவ்வாயை வந்து குருவே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இவங்களோட குழந்தை நலம், படிப்பு, மனநலம் எப்படி சார் இருக்கு இந்த மாசம்?
குழந்தை நலம் நல்லா தான் இருக்கு. இருந்த குழப்படிகள் எல்லாம் இப்போ தீர்ந்து ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இப்போ இருப்பாங்க குழந்தைகள். அதே மாதிரி படிப்புலாம் நல்லாவே படிப்பாங்க, அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் வந்து சனீஸ்வரரை பார்த்துன்னு, சனீஸ்வரர் செவ்வாய் பார்த்து குருவோட பார்வையும் சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் புதுசாக கற்றுக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நேரம் வந்து நல்லா தோதா இருக்கும். அமையறதெல்லாம் 20ஆம் தேதிக்கு அப்புறமா எஸ்பெஷலி அமையறது வந்து ரொம்ப ஈஸியாக அமையும்.
ஸோ வரன் பார்க்குறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? கல்யாணத்துக்கு பார்த்துன்னு இருக்காங்க, இல்லைன்னா அந்த ப்ராசஸ்ல இருக்கு, அது எப்படி சார் இருக்கும் இந்த மாசம்?
நல்லா தான் இருக்கு. இந்த மாதம் வந்து 20ஆம் தேதிக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து வரன் அமையறதுக்குரிய வாய்ப்பு நல்லா இருக்கு.
சரி, ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ் இல்லைன்னா குழந்தை எதிர்பார்த்துன்னு இருக்காங்க, அந்த ப்ரெக்னென்ட் லேடிஸோட ஹெல்த் அது எப்படி சார் இருக்கும் இந்த மாதம்?
ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக வரும் இந்த மாதம், அதில் வந்து சந்தேகம் இல்லை. ப்ரெக்னன்சிக்கு எதிர்பார்த்துன்றது இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சூழல் தான். இருந்தாலும் செக்கப்ஸ்லாம் வந்து ரெகுலராக பார்த்துக்கணும். டெலிவரிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் ரெகுலராக பார்த்துக்கணும். எனக்கு
ஸோ ஜென்ரலாக உடல் நலம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுனால நம்ம அதை பற்றி பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை.
ஒரி பண்ணிக்க கூடாதுன்னு ஒரி பண்ணிக்கணும். டேட் ஏதாவது கொடுத்துருப்பாங்க, முன்னாடியே டெலிவரி ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. செவ்வாயும் சனியும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ பார்த்துக்கிறது நல்லது.
சரிங்க சார். இப்போ உங்க வீட்டில் இருக்கிற எல்டர்ஸ், அப்பா அம்மா, அவங்களோட உடல் நலம் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
தாயாரினுடைய ஆரோக்கியம் வந்து அவங்க வந்து பார்த்துக்கணும். எனக்கு 4ஆம் இடத்துல வந்து ராகு தன்சாரத்திலே இருக்கிறதுனால அவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்கணும். 9ஆம் இடத்துக்குரிய சந்திரனை வந்து பற்றி நம்ம வரி பண்ண மூவ் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அவருக்கு 8ஆம் இடத்துல வந்து ராகு தன்சாரத்தில் இருக்கார். அப்படிங்கிறதுனால 2 பேருடைய ஆரோக்கியத்தையும் வந்து கவனித்து பார்த்துக்கணும். ரெகுலர் செக்கப்ஸ் அது இதெல்லாம் போயிட்டே இருக்கணும். அதை வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் சில சமயங்களில் தாறுமாறாக வரலாம்.
அதெல்லாம் அப்படியே அப்பட்டமான உண்மை அப்படின்னு நம்ப வேண்டாம். ஒரு செகண்ட் ஒப்பீனியன் எடுத்துக்கிறது இவங்களுக்கு வந்து நல்லது.
ஸோ ஓவராலாக விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம் அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா?
பர்சனலாக ரொம்ப நல்லா இருக்கு.
சரிங்க சார். ஸோ அப்போ நமக்கு வந்து ஒரு பரிகாரம் அப்படின்றம்போது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா விருச்சிக ராசிக்கு?
மெயினாக வந்து இவங்க வந்து துர்க்கையினுடைய ஸ்துதி வந்து படிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி அஷ்டமி அன்னைக்கு அன்னதானம் செய்வது, அதுக்கும் மேலே நரசிம்மர் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, அது இந்த 3 விஷயங்களும் இவங்க பண்ணியிருந்தாங்கனாக்கா இவங்களுக்கு நல்லது.
நன்றி சார்.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.